ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை தான் பண்ண போகிறேன். பட் பர்ஃபெக்டாக வந்ததா இல்லையா அப்படிங்கிறத வீடியோ எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பட்டர் கொஞ்சம், அதாவது கால் பங்கு வந்து பட்டர் போடணும். இது வந்து எல்லாமே நான் யூடியூப்பில் பார்த்தா மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் நான் போடுறது ஒரு சின்ன கிளாஸ் அளவு வச்சு தான் போடுறேன். இந்த அளவை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அளவு பக்கா தான், பிரச்சனை எதுவும் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் அளவு வந்து பட்டர் ஆர் கீ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பட்டருக்கு பதிலாக கொஞ்சம் ஆயிலும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். So full and full butter போட்டு பண்ணால் எப்படி இருக்கும், இல்லை ஆயில் மிக்ஸ் பண்ணி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இன்னொரு வீடியோவில் நான் ஃபுல்லாக பட்டர் மட்டும் போட்டு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் ஆயில் போட்டு பண்ணியிருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர், அதாவது நம்ம கால் 1/4 வந்து பட்டர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதையே டபுள் டைம் தான் சுகர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. டபுள் the time சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதை விட வந்து பார்த்திங்கன்னா வீட் ஃப்ளார், நான் கோதுமையில் தான் பண்ணுறேன். இதை வந்து ஒன் டைம் எடுத்துக்கணும், அதாவது ஒன் கிளாஸ் எடுத்துக்கிறோம். ஆஃப் வந்து சுகர் அப்படின்னா 1 glass wheat flour plus by fourth அளவுக்கு வீட் ஃப்ளார் எடுத்துக்கிறோம். இதில் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போடணும். பேக்கிங் சோடா இல்லை, பேக்கிங் சோடா வந்து நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது இல்லை, பேக்கிங் பவுடர் பேக்கிங் திங்ஸ் வாங்குற இடத்துல கேட்டோன்னா கிடைக்கும் பேக்கிங் பவுடர். அது கூட பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் பிஸ்கட் மாதிரி தான் இருக்கும். இதே வந்து நம்ம இந்த டீ கடையில் கிடைக்கிற மாதிரி சால்ட் பிஸ்கெட் வாங்குகிறோம் அப்படின்னா சுகரை ரொம்ப கம்மி பண்ணிடணும். நான் சொன்ன மாதிரி ஆஃப்லேருந்து 1/4 மட்டும் சுகர் போட்டுக்கிட்டு உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இது ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து செஞ்சேன். இதுதான் பேக்கிங் பவுடர். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த பாக்ஸு. அதுதான் நான் வந்து போட்டிருக்கேன். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கையால் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து கேக் பேட்டர் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து விஸ்கில் பண்ணலாம். பட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையால் பிஸ்கட்டுக்குன்றதுனால நம்ம கையால் பண்ணாலே அது ரொம்பவே சாஃப்டாக வந்துடும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நான் கையிலே வந்து பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பட்டர்னால கொஞ்சம் கொஞ்சம் தான் கட்டி கட்டியாக இருக்கும். கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி கொஞ்சம் கட்டி பதத்தில் நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். ஸோ இது வந்து நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டைட்டாக, சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்கும் லைட்டாக. அதை விட இது வந்து கொஞ்சம் திக்னஸ் அப்படியே வந்து கையில் பிடிச்சா வந்து அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம வந்து இதை பிசைஞ்சிக்கலாம். அதுக்குள்ளே சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஓடிஜியில் வந்து பார்த்திங்கன்னா 150 டிகிரி செல்சியஸ் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் வச்சுருக்கேன்.
ஆக்சுவலாக வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும். எனக்கு வந்து நான் 2 டைம் பேக் பண்ணதுக்கு தான் எனக்கு வந்து பிஸ்கட் கரெக்டாக வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து 9 லிட்டர் ஓடிஜி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 200 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நார்மல் ஓடிஜிலாம் ஹீட் வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகுற மாதிரி இருக்கும். பட் 9 லிட்டர் ஓடிஜியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 9 லிட்டர் ஓடிஜி அப்படின்னா 200 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கோங்க. மினிட்ஸுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது தெரியாது எனக்கு, ஃபஸ்ட் டைம் நான் பண்ணதுனால இப்போ தான் நான் பண்ணி கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா பேக்கிங் ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பட்டர் போட்டு மாவு வந்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன். என்கிட்ட பேக்கிங் ஷீட் இல்லை. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பேக்கிங் ஷீட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அந்த ஷீட் போட்டு அது மேலே வந்துட்டு பிஸ்கட்டை வந்து இது பண்ணலாம். லைட்டாக வந்து ஒரு ப்ரெஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. உருண்டையாக உருட்டிட்டு உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்தால் இன்னும் பெஸ்ட். ஸோ குக்கி கட்டரில் ஈஸியாக சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரே ஷேப்பாக கிடைக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நான் பிஸ்கட் மாதிரி ஷேப் வர்றதுக்காக இந்த மாதிரி பண்ணேன். அப்படி இல்லைனா இந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க அந்த மூடி இருக்கும் இல்லையா, அந்த கூட வச்சு பண்ணலாம். நான் ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளாக பண்ணி ட்ரை பண்ணலாம் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சின்ன டிசைனுக்காக ஃபோக்கில் ஒரு 4 டாட்ஸ் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ட்ரே ஃபுல்லாக வந்து நம்ம லைனாக வந்துட்டு வச்சுட்டு கேப் வந்து கொஞ்சம் விடணும், கிட்ட கிட்ட வச்சிடக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரீ டைமும் முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ ட்ரேவை உள்ளே வைக்க போகிறோம். ட்ரே உள்ளே வச்சுட்டு டெம்ப்ரேச்சர் வந்து இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன், 170 வரைக்கும் வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ இது எப்படி பேக் ஆகுதுன்னு வந்து பாருங்கள். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் இருக்குது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. ஸோ அது முடிஞ்சுன்னா எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், இருங்க. இப்போது ஃபைனல் பிஸ்கட்டோட இது வந்து இதுதான் அவுட்புட். பிஸ்கட் மாதிரி இருந்துச்சு. பட் என்ன ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா கலர் வரல. கொஞ்சம் டார்க்கராக தானே நம்ம பிஸ்கட்ஸ் எப்பயுமே பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாதது தான் கொஞ்சம் லைட்டாக டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. பட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செல்சியஸ் வந்து டிகிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா டெம்பரேச்சரை 200 கிட்டே வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிட்டு வரும். அது பிஸ்கட் டேஸ்ட்டுமே இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருக்குது. மேபி நான் வீட் ஃப்ளோரில் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கலாம். மேபி நம்ம வந்து மைதாவில் பண்ணும்போது அது பர்ஃபெக்டாக வரலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிங்க, உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாவது எனக்கு ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் ஆர் ரிவ்யூஸ் அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.